ஹலோ நண்பர்களே, வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு dance video தான். அது எப்படின்னா, நம்ம பாப்பா ஸ்கூல்ஸில் இன்றைக்கி ஆனுவல் டேலாம் நடந்தப்போ விடுகதையெல்லாம் கேட்க சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் கேட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனுவல் டே அன்னைக்கு நமக்கு டைம் கிடைக்காதனால அதை பண்ண விடலை டிஜே ஹெச்எம் மிஸ்ஸு. ஸோ அடுத்து கால் பண்ணி இப்படி ஃபேர்வெல் டே வைக்கிறோம், ஃபிஃப்த்து பிள்ளைங்க நமக்கு இன்றைக்கி லாஸ்ட் டே வந்துருங்க, ஸோ நீங்கள் வந்து இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகேன்னு சொல்லிட்டு நம்மளும் கிளம்பியிருந்தோம். அங்கே போய் பார்க்கும்போது பார்த்தோம்னா திடீர்னு dance ஆட்டு ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறது ஒன்றும் தெரியலை. சரி ஓகே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது இதுவரையும் போட்டிருந்த shorts லாம் சேர்த்து ஒரே தான் ஆடிட்டா நல்லா இருக்குமே நினச்சிட்டு ஆடணும். ஸோ பாப்பாவும் ஆடுறேன்னு சொன்னாங்களா. ஸோ பாப்பா இது வரையும் பழகலை. சரி ஓகே பாப்பா வந்து மேட்ச் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னோம். ஆனால் பாப்பா எக்ஸ்பெக்டாக பண்ணாத அளவுக்கு மேட்ச் பண்ணி சூப்பராக ஆடிட்டாங்க. ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள். ஓகே.